நீலகிரி மாவட்டம் குன்னூர் கிருஷ்ணாபுரம் பொதுமக்களின் 59ஆம் ஆண்டு உபயம். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய தந்தி மாரியம்மன் சித்திரை தேர் திருவிழாவை முன்னிட்டு கிருஷ்ணாபுரம் பொதுமக்களின் சார்பில் 59ஆம் ஆண்டு உபயம் நடைபெற்றது. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் திங்கள் 9ஆம் நாளன்று கிருஷ்ணாபுரம் பொதுமக்கள் சார்பில் சீரும் சிறப்புமாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு காலை 6 மணி அளவில் அபிஷேகம், 11 மணி அளவில் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆலயத்திலிருந்து புலி வாகனத்துடன் பெண்கள் தீர்த்த குடத்துடன் தாரை தப்பட்டை முழங்க ஸ்ரீ கிருஷ்ணர் ஆலயத்திலிருந்து விபி தெரு வழியாக மத்திய பேருந்து நிலையம் மவுண்ட் ரோடு வழியாக ஸ்ரீ தந்தி மாரியம்மன் ஆலயம் சென்றடைந்தது. அங்கு அம்மாவுக்கு அபிஷேக ஆராதனை நடத்தப்பட்டு மதியம் 1:30 மணி அளவில் கிருஷ்ணாபுரம் பொதுமக்கள் சார்பில் மாபெரும் அன்னதானம் மற்றும் கிருஷ்ணாபுரம் மகளிர் அணி சார்பில் கஞ்சி வார்ப்பு நடத்தப்பட்டு இரவு 7 மணி அளவில் குன்னூர் ஸ்ரீ தந்தி மாரியம்மன் ஆலயத்திலிருந்து தாரை தப்பட்டைகள் முழங்க அம்மனை திரு வீதி உலா கிருஷ்ணாபுரம் பொதுமக்களின் சார்பில் எடுத்து வரப்பட்டு கிருஷ்ணாபுரம் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆலயம் சென்றடைந்தது. அங்கு அம்மனுக்கு பக்தர்கள் மாவிளக்கு, பல வகையான தேங்காய் பழங்கள், கல்கண்டு என மற்றும் பல வகையான பூஜை பொருட்களை வைத்து பூஜைகள் நடத்தப்பட்டது. இரவு 11 மணி அளவில் கிருஷ்ணாபுரம் பொதுமக்களின் சார்பில் கிருஷ்ணர் ஆலய வளாகத்தில் வண்ணமிகு பிரம்மாண்டமான வானவேடிக்கையும் நடத்தப்பட்டது.